ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. மகா சிவராத்திரி நாளில் சிவனை வழிபட்டு பார்வதி தேவியும் தேவர்களும் வேண்டிய வரங்களை பெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. அதுபோல நாமும் சிவபெருமானை முழு சரணாகதியுடன் உண்மையான பக்தியுடன் வழிபட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் சிவபெருமான் நிறைவேற்றி வைப்பார் என்பது ஐதீகமாகும். கவலைகள் நீங்கி காரிய வெற்றியை தரக்கூடிய நாள்தான் மகா சிவராத்திரி விரத நாளாகும். சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் மிக முக்கியமானது மகா சிவராத்திரி விரதமாகும். சிவபெருமானின் அருளை பெறுவதற்குரிய மிக உன்னதமான புண்ணியமான நாளும் ஆகும் அதுவே. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தி திதியில் வருவதை மாத சிவராத்திரி என்றும், மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தியில் வருவதை மகா சிவராத்திரி என்றும் கொண்டாடுகிறோம். நாடு முழுவதும் சிவபக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படும் விழாக்களில் மகா சிவராத்திரி விழாவும் ஒன்று. இந்துக்களின் மிக முக்கியமான விரத நாட்களில் இதுவும் ஒன்றே ஆகும். முப்பெரும் தேவர்களில் ஒருவரான சிவபெருமானுக்குரிய ராத்திரியாக இந்த சிவன் ராத்திரி கொண்டாடப்படுகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகா சிவராத்திரி அன்று சர்வார்த்தி சித்தி யோகம், சிவயோகம், சிரவண நட்சத்திரம், சுக்கிர பிரதோஷம், மகா சிவராத்திரி என்ற ஐந்து சிறப்பு யோக வேலைகளும் கூடி வருகின்றன. முன்னூறு வருடங்களுக்கு பிறகு வரும் அபூர்வ மகா சிவராத்திரி ஆகும். அப்படிப்பட்ட இந்த அபூர்வ மகா சிவராத்திரியில் நாம் நினைத்தது நடக்க ஆறு எளிய வழிபாடுகளை இந்த பதிவில் காண்போம். விரதங்களிலேயே மிக சிறந்தது மகா சிவராத்திரி விரதம். வரத பண்டிதம் போன்ற நூல்கள் இதன் மகிமையை விவரிக்கின்றன. மகா சிவராத்திரி அன்று ஈசனை தரிசித்தவர், விரதமிருந்தவர், பூஜை செய்தவர், சங்கல்பம் செய்தவர் என்ற எல்லாருக்கும் நற்கதி கிடைக்கும் என்கின்றன புராணங்கள். இந்த ஆண்டு மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி வர உள்ளது. அன்று இரவு எட்டு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஆறு மணி வரை நான்கு கால பூஜைகள் நடைபெற உள்ளன. அப்போது சிறப்பு அபிஷேகங்கள், அர்ச்சனை, ஆராதனைகள், முற்றோதல்கள் போன்ற வைபவங்கள் நடைபெறுவது வழக்கம். கூடவே ஐந்து யோகங்கள் ஒன்று கூடும் சிறப்பு நிகழ்வும் ஜோதிட ரீதியாக நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த அதிசயம் முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் ஒரு ஜோதிட அதிசயமாகும். ஜோதிட சாஸ்திரங்களின்படி இந்த ஆண்டு மகா சிவராத்திரி அன்று சர்வார்த்தி சித்தி யோகம், சிவயோகம், சிரவண நட்சத்திரம், சுக்கிர பிரதோஷம், மகா சிவராத்திரி போன்ற ஐந்து சிறப்பு யோக வேலையும் கூடி வருகின்றன.
இந்த மகா சிவராத்திரியில் விரதமிருந்து கண் விழித்து சிவ தியானம் செய்திட நாம் செய்யும் அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். வேலை வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி, அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்பு உண்டாகும் என்று கூறப்படுகிறது. மகா சிவராத்திரி சுக்கிரவார பிரதோஷத்தில் வருவதால் பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து அனைத்து விதமான செல்வ வளங்களும் நம் வாழ்வில் சேரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. சர்வார்த்த சித்தியோகம் என்றால் உங்களுடைய எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி வைக்கும் யோகமாகும். இந்த யோக நாளில் ஈசனை வழிபட காரிய தடைகள் அகன்று எண்ணியவை எளிதாக நிறைவேறும் காலமாகும். சிவயோகம் என்றால் தியானிக்கும் வேலை. இந்த நாளில் செய்யப்படும் யோகா, தியானம், பிரணாயாமம், மந்திர ஜபம் ஆகியவைகளால் பன்மடங்கு பலன்கள் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகா சிவராத்திரி நாளன்று முழுவதுமாக சிவயோகம் என்னும் அற்புத வேலை கூடி வருகின்றது. சிரவண நட்சத்திரம் சனி பகவானுக்கு மிகவும் உகந்தது. இந்த நட்சத்திரத்தில் எந்த நல்ல காரியம் செய்தாலும் அது மங்களகரமாகவே முடியும். இந்த மகா சிவராத்திரி நாளில் சனி பகவானையும் அவரை வழிநடத்தும் ஈசனையும் வழிபட்டால் உங்கள் தொழில், வியாபாரம், பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் மிக திருப்திகரமாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மேலும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள எல்லா விதமான நவக்கிரக தோஷங்களும் நீங்கிவிடும் என்பதும் ஐதீகம். ஐந்து யோகங்களும் ஒன்று கூடும் இந்த அபூர்வ மகா சிவராத்திரி நாளில் சிவ வழிபாடு செய்ய தவறவே தவறாதீர்கள். சிவயோக வேளையில் நீங்கள் செய்யும் வழிபாடு ஈசனின் பரிபூரண அருளை பெற்றுத்தரும். உங்கள் வீட்டை பாதுகாப்பாக வைத்திருக்கும். உங்கள் வாரிசுகள் நலமோடு வாழ்வார்கள். சித்தயோகம் கூடி வருவதால் விநாயக பெருமானையும் இந்த நாளில் வணங்க வேண்டும். இதனால் தொடங்கப்படும் சுபகாரியங்கள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். இந்த மகா சிவராத்திரி காலத்தில் நீங்கள் இருக்கும் விரதம் உங்களையும் உங்கள் சுற்றத்தையும் செல்வ வளமாக்கும். மகா சிவராத்திரி இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை வருவதால் சுக்கிர பிரதோஷம் என்றும் சொல்கிறோம். இந்த நாளில் ஈசனுக்கு விரதமிருந்து வழிபட்டால் நீங்காத துன்பம், தீராத வியாதிகள், குறையாத கடன்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். குடும்ப ஒற்றுமை மேலோங்கி வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் நீடிக்கும் என்கின்றன ஜோதிட நூல்கள். நமது வீட்டில் மகா சிவராத்திரி எப்படியெல்லாம் வழிபட வேண்டும் என்று பார்ப்போம். மகா சிவராத்திரி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி சூரியன் உதிக்கும் போது காலையில் செய்ய வேண்டிய பூஜைகள் போன்றவற்றை செய்தபின் சிவன் கோவிலுக்கு சென்று முறைப்படி தரிசிக்க வேண்டும். பின் வீட்டிற்கு வந்தவுடன் அங்கு சிவராத்திரி பூஜைக்குரிய இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும். அதன் பின் நடுப்பகலில் நீராடி உச்சிகால பூஜைகளை முடித்துவிட்டு சிவபூஜைக்கு உரிய பொருட்களை சேகரித்து வைக்க வேண்டும். மாலை நேர வழிபாட்டையும் முடித்துவிட்டு ஏற்கனவே தூய்மை செய்து அலங்கரிக்கப்பட்ட இடத்தில் சிவலிங்கத்தை வைத்து ஜாமத்திற்கு ஒன்றாக நான்கு ஜாமங்களிலும் பூஜை செய்து வழிபட வேண்டும். அன்று இரவு முழுவதும் கண்விழித்து வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் லிங்கோற்பவ காலமாகிய இரவு பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை உள்ள காலத்திலாவது சிவதரிசனம் செய்து வழிபட வேண்டும். இது தவிர இந்த ஆண்டு விசேஷ ஐந்து யோகம் கூடும் நாள் என்பதால் முக்கியமாக இந்த ஆறு எளிய வழிபாட்டை கண்டிப்பாக செய்ய வேண்டும். முதல் வழிபாடு, விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி அவரை முதலில் வணங்கினால் சித்த யோகம் உங்களை சிறப்பாக்கும். இரண்டாவது வழிபாடு, சனீஸ்வரருக்கு எள் எண்ணெய் தீபம் ஏற்றி இந்த நாளில் வணங்க வேண்டும். அப்படி வணங்கினால் சிரவண நட்சத்திர வேலை உங்களுக்கு எப்பொழுதும் சுபயோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மூன்றாவது வழிபாடு, சுக்கிர பிரதோஷம் மகா சிவராத்திரி நாளில் வருவதால் நந்தியம்பெருமாளை வழிபடும் நாளும் நமக்கு நலம் சேர்க்குமாம். நான்காவது வழிபாடு, சர்வார்த்தி சித்தியோக நாள் என்பதால் இந்த நாளில் குலதெய்வ வழிபாடும் செய்து பித்ருக்களின் ஆசியால் நாம் அனைத்து காரியங்களிலும் வெற்றியை ஈட்டலாம். ஐந்தாவது வழிபாடு, மகா சிவராத்திரி நாளில் இடர் களையும் பதிகங்கள் பாடி ஈசனை தொழ வந்த வினை தீவினை அனைத்தும் நீங்கும், வரவிருக்கும் அனைத்தும் நலமாகவே அமையும். ஆறாவதாக சர்வ யோகங்களையும் அருளும் இந்த நாளில் நான்கு கால பூஜைகளையும் கண்டு தரிசித்தால் இக பர இன்பங்கள் யாவும் நம் வாழ்வில் வந்து சேரும். மேலும் மகா சிவராத்திரி அன்று அகோராஸ்திர பூஜை செய்தால் உங்கள் வாழ்க்கையை பாதுகாப்பாகவும் சிறப்புடனும் அமைத்து கொடுக்கும். அப்படி வீட்டில் பூஜை செய்ய இயலாதவர்கள் அருகில் இருக்கும் சிவன் கோவிலில் சென்று சிவநாமத்தை சொல்லி தரிசித்து இந்த மகா சிவராத்திரியில் சிவனின் அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெற்று நம் வாழ்வில் மென்மேலும் பல வெற்றிகளையும் நன்பொருட்களையும் நன்மக்களையும் சம்பாதிக்க வேண்டும் என்று கூறி இந்த மகா சிவராத்திரியை மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.